திமுக தலைவர் ஸ்டாலின் எந்த காலத்திலும் முதலமைச்சராக முடியாது என்று ஜாதக கட்டமே இல்லை என்று கூறியவர்களுக்கு நான்காண்டு காலம் வெற்றிகரமாக முடித்து ஐந்தாம் ஆண்டில் இந்தியாவுக்கே வழிகாட்டும் அரசாக உருமாறியிருக்கிறார் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அந்த திமுக அமைச்சரவையில் அமைச்சர்கள் மக்கள் செல்வாக்கை பெற்றுள்ளனரா அவர்களது செயல்பாடுகள் எப்படியெல்லாம் இருந்திருக்கிறது என்று பார்க்கும் வகையில் இன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைச்சர் ராஜ கண்ணப்பனின் தொகுதியில் மக்கள் அவருக்கு என்ன வாக்களித்திருக்கிறார்கள் எதை செய்து கொடுத்திருக்கிறார் எதை செய்ய தவறிருக்கிறார் என்பதை கிங் த்ரீ சிக்ஸ்டி உங்களுக்கு இன்று விரிவாக வராது அனைத்து வழிகளையும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அமைச்சர் அவர்கள் ஆளுங்கட்சியும் இல்லை எதிர்கட்சியுமே ஆதரிக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்களை செஞ்சு கொடுத்துருக்காங்க அதை வந்து ஏற்றுக்கிடுத்த ஆகணும் யாராக இருந்தாலும் ஏற்றுக்கிடுத்த ஆகணும் இங்கே மாண்மிகு அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் இங்கு வந்த பிறகுதான் சில அசுர வளர்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் இருந்து கொண்டிருக்கிறது விளைய பூங்காம் நிறைய அமைச்சு கொடுத்துருக்காரு அவர் சொந்த ஊர் சிவகங்கையாக இருந்தாலும் இங்கே ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு அவர் எப்பவுமே நிறையா செஞ்சிருக்காரு அவருக்கு வந்து நான் மதிப்பெண் கொடுக்கறேன்னா ஒரு எண்பது சதவீதம் மதிப்பெண் கொடுக்குறேன் நூத்துக்கல்ல இருநூறு கூட கொடுக்கலாம் என்று தெரியப்படுத்தி அவருக்கு நான் மதிப்பீடு கொடுக்கணும் அப்படின்னா ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் மதிப்பீடு கொடுக்கணும் இருபத்தி ஐந்து ஆண்டு கால கிங் ஊடக ஆளுமை உங்கள் செய்தி உங்கள் ஊரில் வைரல் செய்தியாகவும் தமிழகத்தில் ட்ரெண்டிங் செய்தியாகவும் வெளியிட இணைந்திருங்கள் தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சியின் நான்காம் ஆண்டு முடிந்து ஐந்தாம் ஆண்டு துவங்குகிறது முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான பல்வேறு திட்டங்கள் இந்திய அளவில் புரட்சிகரமாக பேசப்பட்டு வருகிறது மகளிர் உதவித் தொகையாகட்டும் இலவச பஸ் ஆகட்டும் போன்று பல திட்டங்கள் இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாக இருந்திருக்கிறது ஸ்டாலின் தலைமையிலான அரசு முதல்வர் ஸ்டாலின் எங்கள் முதல்வர் என்று பெயர் எடுத்திருக்கிறார் அந்த வகையில் தமிழகத்தில் அமைச்சர் பெருமக்கள் எந்த அளவுக்கு மக்களோடு மக்களாக இருந்து சாதித்திருக்கிறார்கள் அல்லது மக்களோடு மக்களாக இல்லாமல் சறுக்கி இருக்கிறார்களா என்பதை கிங் இன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் கண்ணப்பன் அவர்களது தொகுதியில் அமைச்சர் குறித்து பலம் என்ன என்ன பலவீனம் என்பது குறித்து மக்களிடையே பல்வேறு கருத்து கணிப்புகளை எடுத்துள்ளோம் மக்களின் கருத்துக்களை பார்க்கும் பொழுது மக்களோடு மக்களாக ராஜகண்ணப்பன் கண்ணப்பன் கலந்திருக்கிறார் ஏனென்றால் திமுக அமைச்சரவையில் அதிக முறை இலாகா மாற்றம் பெற்ற அமைச்சர் ராஜகண்ணப்பன் தான் அதாவது திமுக ஆட்சி அமைந்தவுடன் போக்குவரத்து துறை அவருக்கு கொடுக்கப்பட்டது அவரது சில நடவடிக்கைகளின் காரணமாக அவரிடம் இருந்து அந்த துறை பறிக்கப்பட்டு சிவசங்கரிடம் கொடுக்கப்பட்டு பிற்படுத்தோர் நலத்துறை வழங்கப்பட்டது அதன் பின்பு பொன்முடியின் பதவி பறிக்கப்பட்ட பொழுது உயர்கல்வித்துறை அவரிடம் கொடுக்கப்பட்டது மீண்டும் பொன்முடியின் வழக்கு முடித்து வைக்கப்பட்டவுடன் அந்த பதவி பொன்முடியிடமே வழங்கப்பட்டது அதன் பின்பு பால்வளத்துறை அமைச்சராக இருந்தார் இப்பொழுது ராஜகண்ணப்பனுக்கு இருந்த வனத்துறை மற்றும் கதர் வாரியத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார் அதாவது திமுகவிலும் ஸ்டாலினிடமும் பிரித்து கூட பார்க்க முடியாத இடத்தில் ராஜகண்ணப்பன் இருந்திருக்கிறார் அவர் அதிமுகவிலும் தேர்ந்த அரசியல்வாதியாக இருந்ததற்கும் மக்கள் செல்வாக்குதான் அடிப்படை காரணமாக இருந்திருக்கிறது அதுதான் அவருக்கு மக்கள் அளித்திருக்கும் வாக்குகள் என்னென்ன என்பதை இன்று விரிவாக பார்க்கலாம் இங்க அமைச்சர் ராஜகண்ணப்பன் வந்து நாலு தடவை இங்கே வந்து வேலைவாய்ப்பு நடத்தியிருக்காரு அதுல இருபத்தஞ்சு சதவீதத்திற்கும் மேலானவங்க வந்து அரசு வேலைவாய்ப்பு வாங்கி வெளியில போயிருக்காங்க அமைச்சர் அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் இங்கு வந்த பிறகுதான் சில அசுர வளர்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் இருந்து கொண்டிருக்கிறது வறுமையான மாவட்டம் இன்று சீரும் சிறப்புடன் செழிப்பாக இருந்து கொண்டிருக்கிறது பொதுமக்கள் கோரிக்கை எப்பொழுதெல்லாம் வைக்கிறார்களோ உடனே உடனே கொண்டிருக்கிறார்கள் என்ன வளர்ச்சி தேவைப்படுதோ அது உடனே நடந்து கொண்டிருக்கிறது ரயில்வே அவர் சொந்த ஊர் மாவட்டத்துக்கு அவர் புறவழிச்சாலைகளுக்கு வந்து நீண்ட நாள் கூறுகையா இருந்துச்சு புறவழிச்சாலை முதல் கட்டமாக முடிஞ்சு இப்ப ரெண்டாவது கட்டத்தை எட்டி இருக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க முதல்வர் வந்து நிதி ஒதுக்கி கொடுத்துருக்காரு அதுக்கான வேலைகளும் இப்ப தொடங்கியாச்சு சிறப்பா போய்கிட்டு இருக்கு இங்க கண்ணப்பன் அவர் வந்து நிறைய வேலைவாய்ப்பு கூட்டத்தை பற்றி நிறைய முகாம்லாம் போட்டிருக்காங்க நிறைய பேத்துக்கு இது மாதிரி வந்திருக்கு ஆனா இங்க வந்து அவ்வளவா அந்த திட்டம் வந்து நிறைய பேருக்கு கிடைக்கல வேலை வாய்ப்பு போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம நிறைய சாலை வசீலப்படுத்திருக்காங்க ரெண்டாவது வந்து சாக்கடைய வந்து கால்வாய் சாக்கடைக்கு தனியா வந்து கால்வாய் அமைச்சு அந்த திட்டம் நிறைவேற்றிருக்காங்க நிறைய எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றிருக்காங்க இந்த பாதையில வந்து சிறப்பான பாதை தொடரணும் ஐயா அவருடைய பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மாவட்ட அமைச்சர் திரு ராஜு கண்ணப்பன் அரசு ராஜு கண்ணப்பன் அவர்கள் மாவட்டத்துக்கு நான்கு குறிப்படிய அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் முதுவுளத்தூர் தொகுதியில் ராம்நாடு தொகுதியில் குடிநீர் வசதி சாலை வசதி மற்றும் கழிவு நீர் வசதிகள் அனைத்து பணிகளும் துரிதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன மக்களுக்கு மக்களுக்கு தேவையான முதுவுளத்தூர் ரயில் நூலகம் பல நாள் கோரிக்கையான நூலகம் அமைத்து தரப்பட்டு திறக்கும் நிலையில் உள்ளது மற்றும் மகளிர்களுக்கான கட்டடங்களும் மருக்கான நன்கொடை இலவச வசதிகளும் செய்து கொடுக்கப்படுகிறது பஸ் வசதியும் இன்னும் எண்ணற்ற வசதிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன புறவழிச்சாலை பணி இரண்டாம் கட்டமாக பணி துவக்கத்தில் ஆரம்பித்துவிட்டது இப்போ ராமநாதபுரம் மாவட்டம் அனைத்து வழியிலையும் சிறப்பாக செயல்பட்டுக் அமைச்சர் இருக்கிறார்கள் அமைச்சரவர்கள் அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இந்த முதல்துதிக்கு வந்ததின் காரணமாக பல வசதிகளையும் பல போக்குவரத்து எல்லாவுடைய வசதிகளையும் நாங்கள் பெற்று இன்றை மீண்டும் இவர் இருக்கின்ற பட்சத்தில் இந்த தொகுதி மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து அசுர வளர்ச்சி அடையும் என்பதை இந்த இடத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றேன் மூவலூர் ராம அமிர்தமால் ஸ்கீம்ல இருந்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் இருக்கு அது வந்து எங்களுக்கு பிராக்டிக்கல் நோட்டு மித்த சம்பந்தமான செலவுகளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு இந்த பெசிலிட்டிஸ் எல்லாம் எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்க அமைச்சருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம் இந்த தேர்தல் வாக்குறுதியில நிறைய விஷயங்களை வந்து அமைச்சர் ஐயா வந்ததுக்கு அப்புறம் நிறைவேற்றி கொடுத்திருக்காரு உள்ள எதிர்கட்சியுமே ஆதரிக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்களை செஞ்சு கொடுத்துருக்காரு அதை வந்து ஏற்றுக்கடுத்த ஆகணும் யாரா இருந்தாலும் ஏத்துக்கிட்ட ஆகணும் அந்த சூழ்நிலை உருவாக்கி இருக்காரு அந்த தொகுதியில் பெரிய தொழிற்சாலைகளை கொண்டு வர முடிப்பு காட்ட வேண்டும் தொண்டில் புதிதாக கடந்த ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட அனல் திட்டம் கிடப்பில் கிடைக்கிறது சில சில காரணங்களால் நீதிமன்ற உத்தரவால் கிடப்பில் கிடைக்கிறது அதையும் செயல்படுத்த ஆவணம் அமைச்சர் செய்ய வேண்டும் இவருக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு நூத்துக்கு அல்ல இருநூறு கூட கொடுக்கலாம் என்று தெரிவி அவருக்கு வந்து நான் மதிப்பெண் கொடுக்கலாம் ஒரு எண்பது சதவீத மதிப்பெண் கொடுத்தேன் மாவட்ட அமைச்சர் நான் கொடுக்கக்கூடிய மதிப்பெண் எண்பத்தி ஐந்து அவருக்கு நான் மதிப்பீடு கொடுக்கணும் அப்படின்னா ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் மதிப்பீடு கொடுக்கணும் மதிப்பெண் நூறுக்கு மதிப்பெண் கொடுக்கணும்

பார்த்து அவருக்கு வந்து மதிப்பெண் கொடுக்கணும் அப்படின்னா நூற்றுக்கு நூறு கண்டிப்பாக மக்கள் சார்பாக என்னுடைய சார்பாக நான் கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு எடுக்கப்பட்ட மக்கள் கருத்துகளை நீங்கள் பார்த்தீர்கள் அங்கு மக்கள் செல்வாக்கோடு ராஜகணப்பன் உலா வருகிறார் மக்களின் ஏகோபத்திய ஆதரவை பெற்றதனால் தான் அனைவருமே அறுபது மார்க் எண்பது மார்க் தொண்ணூறு மார்க் என்று அதிக அளவில் கொடுக்கிறார்கள் பெண்கள் ஆண்கள் என பாகுபாடு இல்லாமல் அமைச்சர் மக்கள் செல்வாக்கோடு இருக்கிறார் அவரது சிறு சிறு நடவடிக்கையானால்தான் இந்த இலாக்கா மாற்றம் நடந்து இருக்கிறது ஆக மொத்தம் அமைச்சர் ராஜகண்ணப்பன் கண்ணப்பன் திமுக அமைச்சரவையில் ஒரு முக்கிய இடத்தில் மக்கள் செல்வாக்கோடு வளம் வருகிறார் நாளை இன்னொரு அமைச்சரின் தொகுதியில் என்ன நடந்திருக்கிறது என்பதை விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்